Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
உடலும் உள்ளமும் உறுதி பெற ஆசனமே நம் ஆரோக்கியம்.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருவதமே காப்பு காப்பு. சாய் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, நம்ம எளிமையான யோகாசனங்கள், ஆரோக்கியமாக உடலாலும் மனதாலும் வாழக்கூடிய எளிமையான ஆசனங்களை பார்த்துட்டு வரோம். பத்மாசன வரிசையில் இன்றைக்கு நாம் வந்து கர்ண புஷ்ட ஜானு பத்மாசனம் அப்படின்னு ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். இது பத்மாசனத்தில் இருக்கக்கூடிய ஒரு எளிமையான ஆசனம் தான். இன்றைக்கு நம்ம நிறைய நபர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா உடல் பருமன். அந்த உடல் பருமனால் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. நம்முடைய வயதுக்கு ஏற்ப நம்ம உடம்புல அந்த தசை கட்டுப்பாடு கரெக்டாக இருக்கணும். இதற்கும் உணவிற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அப்போ நம்ம எடுக்கக்கூடிய உணவு பார்த்தீங்கன்னா பசித்தால் புசி, பசி ஏற்படுகின்ற பொழுது சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். சாப்பிடும் பொழுதும் நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். மிக ஸ்பீடாக சாப்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கணையம் ஒழுங்காக இயங்காத நிலை ஏற்படுகின்றது. இன்றைக்கு ஒரு பதினைந்து பேர் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் ரெண்டு பேருக்கு, இன்னும் சொல்லப்போனால் மூன்று நபர்கள் நான்கு நபர்களுக்கு நீரிழிவு இருக்குது. ஒரு பத்து பேர் கூடுனாங்க அப்படின்னா உங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்குது அப்படின்னா நிறைய நபர்கள் சந்தோஷமாக சொல்கிறாங்க. அது வந்து ஒரு கௌரவமான ஒரு நோய் அப்படின்னு சொல்கிறாங்க. I am a diabetes patient அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக சொல்கிறாங்க. அப்படி இருக்கவே கூடாது. இறைவன் கொடுத்த இந்த உடலை நன்றாக வச்சுக்கிடணும். அதேபோல் பார்த்தீங்கன்னா நீரிழிவு உள்ளவர்கள் கடைசி வரை மாத்திரை எடுக்கணுங்கிறது ஆங்கில மருத்துவம். நாம் சரியான ஒழுக்க நெறியோடு நம்ம வாழ்க்கையை அமைத்துக்கிட்டு எளிமையான ஆசனங்களை பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நீரிழிவுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நேயர்களுக்கும் ஆச்சரியமாக இருக்கலாம். யோகாசனங்கள், நமது உணவு முறைகள், இந்த ரெண்டையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம்னா நிச்சயமாக யார் யாருக்கெல்லாம் நீரிழிவு இருக்கின்றதோ உங்களுக்கு இரண்டு மாதத்தில் முழுமையான பலன் கிடைக்கும். இந்த ஆசனம் கணையத்தை நன்றாக இயங்கச் செய்கின்றது. அதை பேங்க்ரியாஸ்ன்னு சொல்கிற பாருங்க. அந்த பேங்க்ரியாஸில் இருக்கக்கூடிய ஆல்ஃபா செல், பீட்டா செல், அந்த பீட்டா செல் தான் இன்சுலினை சுரக்கின்றது. அப்போ இந்த ஆசனம் அந்த இன்சுலினை சரியான அளவில் சுரக்கக்கூடிய நிலையை உண்டு பண்ணுகின்றது. மனோரீதியாக பார்த்தீங்கன்னா நமக்கு மனதில் கவலை வரும் பொழுதும் டென்ஷன் ஆகும் பொழுதும் நம்ம உடல் உள்ளுறுப்புகள், குறிப்பாக பேங்க்ரியாஸ் ஒழுங்காக இயங்காது, அஜீரண கோளாறு ஏற்பட்டுரும். இப்போ நம்ம கவலையோடு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகாது. மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகாசனங்கள் தான் மனிதனை மகிழ்ச்சியாக வாழச் செய்கின்றது. மனதில் இருக்கக்கூடிய பதட்டத்தை நீக்குகின்றது.
எப்பொழுதுமே ஒரு சாந்தமான மனநிலையில் இருக்கும் பொழுது தான் நம்ம உடம்புல அந்த பிராண ஓட்டம் கரெக்டாக இருக்கும், நம்ம உடம்புல இரத்த ஓட்டம் கரெக்டாக இருக்கும். இப்போ ஆறில் தண்ணி போயிட்டு இருக்குது, தண்ணி ரொம்ப ஸ்லோவாக போயிட்டே இருக்கும் பொழுது நம்ம குளிக்கலாம், அதை பல வகைகளுக்கு யூஸ் பண்ணலாம். ஒரு காட்டாற்று வெள்ளமாக வந்துச்சு அப்படின்னா அதிற்குள் இறங்கினோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளே அடித்துட்டு போயிடும். இந்த உடலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஐந்து லிட்டர் ரத்தமும் அது ஒரே சீராக அழகாக இயங்கிக்கிட்டே இருக்கணும். எங்கேயுமே ரத்த அழுத்தம் இருக்கக்கூடாது. அப்போ இந்த இரத்த அழுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கையை இந்த ஆசனம் நமக்கு கொடுக்கின்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய நபர்களுக்கு பித்தப்பையில் கற்கள், சிறுநீரக பையில் கற்கள், உடனே அவங்க வந்து அந்த கால் பிளாடரை எடுத்துடுறாங்க. இந்த ஆசனம் இவ்வாறு உடலில் கழிவுகளை தங்காமல் நமக்கு ஒரு அற்புதமான பலனை கொடுக்கின்றது. யாராருக்கெல்லாம் அந்த மாதிரி பித்தப்பையில் கற்கள் இருக்கின்றனதோ, சிறுநீரக பையில் கற்கள் உள்ளதோ, இந்த ஆசனத்தை சரியாக வலப்பக்கம் இடப்பக்கம் சரியான முறையில் பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா, மூன்று முறை பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கற்கள் அனைத்துமே கரைந்து விடும். எவ்வளவோ நபர்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணாமல் இந்த ஆசனத்தை கொடுத்து இதன் மூலமாக அவர்கள் நன்றாக வளமாக வாழ்கின்றார்கள். அப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் தங்காமல் இருக்கணும் அப்படின்னா இந்த ஆசனம் நமக்கு பயன்படுகின்றது. அதேபோல் பார்த்தீர்கள் என்றால் இடுப்பு தசைகள், பெண்களுக்கு அந்த இடுப்பு தசைகள் அதிகமாக இருக்காமல் ஒரு நல்ல ஒரு இளமையோடு வாழணும் அப்படின்னா அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, உடலில் தசை கட்டுப்பாட்டை சரியான விகிதத்தில் வைப்பதற்கு இந்த ஆசனம் ஒரு அற்புதமான பலனை கொடுக்கின்றது. அதேபோல் நுரையீரலுக்குள் இருக்கக்கூடிய அந்த காற்றுக்கள், அசுத்த காற்றுகள் வெளியேற்றப்படுகின்றன. அப்போ நல்ல பிராணனை உள்வாங்குவதற்கு நமது லங்ஸு நன்றாக இயங்குவதற்கு இந்த ஆசனம் பயன்படுகின்றது. நேர்களே, நன்றாக யோசித்து பாருங்கள், ஒரு ஆசனம் இவ்வளவு பலன்களை கொடுக்கின்றது. அப்போ இந்த ஆசனங்கள் எல்லாம் நமக்கு உலகிற்கு அளித்த மாமுனி பதஞ்சலி மகரிஷியை இந்த நேரத்தில் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அவர் நம்ம மனிதர்கள், நம்மளைப் போல் ஒரு பெரிய மனிதர்களாக வாழ்ந்தவர் தான். மனித உடலை ஆராய்ச்சி செய்தார். ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, பல ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்து அந்த உடல் இயக்கம், அந்த மன இயக்கம் நன்றாக இயங்குவதற்கு ஒரு அஷ்டாங்க யோக படிகளாக அருமையாக நமக்கு எட்டு படிகளை கொடுத்திருக்கிறார். இந்த எட்டு படிகள் நம் கையில் இருக்கின்ற பொழுது அதில் மூன்றாவது படி தான் ஆசனம். அப்போ அந்த ஆசனத்தை நம்ம நன்றாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நமது வாழ்க்கை வளமாக இருக்கும். நேர்களே, இப்பொழுது இந்த ஆசனத்தினுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேர்களே, இப்போ கர்ண புஷ்ட ஜானு பத்மாசனம் இதனுடைய செயல்முறை விளக்கத்தை பார்க்க போகிறோம். யோகாசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து அமர்ந்து கொள்ள வேண்டும். இது சுகாசன நிலை. யோகாசனங்களை மன ஒருநிலைப்பாட்டோடு நிதானமாக பயிற்சி பண்ணணும். இது ஒரு தெய்வீக கலை. மெதுவாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இந்த ஆசனமும் பத்மாசன வரிசையில் தான் பார்க்குறோம். மெதுவாக ஒரு காலை நீட்டிக்கோங்க.
அடுத்த காலை பொறுமையாக நீட்டிக்கொள்ளுங்கள். முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. மூச்சோட்டத்தை சரி செய்து கொள்ளுங்கள். இப்போ பத்மாசனம் போட போகிறாங்க. மெதுவாக ஒரு காலை மடித்து பொறுமையாக ஒரு காலை மடிச்சுக்கோங்க. அடுத்த காலை அதே மாதிரி நிதானமாக மடித்துக் கொள்ளுங்கள். கால் மேல் போட்டுக்கோங்க. கைகளை சின்முத்திரை வச்சுக்கோங்க. ஒரு பத்து வினாடிகள் மூச்சோட்டத்தை கூர்ந்து கவனிக்கவும். இப்போ ரெண்டு கையும் பின்னாடி கட்டிக்கோங்க. முதல்ல வலது பக்கம் மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கீழே குனிங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக நிமிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு ஐந்து வினாடி சாதாரண மூச்சில் அப்படியே உட்காந்துக்கோங்க. இப்போ அதேபோல் அடுத்த பக்கம் மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே அடுத்த பக்கம் முடிந்தளவு எவ்வளோ கீழே குனிய முடியுமோ இந்த மாதிரி one two three four five six seven eight nine ten. மெதுவாக நிமிர்ந்து கொள்ளுங்கள். இரு கைகளையும் சின்முத்திரை, பொறுமையாக கைகளை சின்முத்திரை வச்சுக்கோங்க. கண்களை மூடி பத்து வினாடிகள் மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். இப்போ பத்மாசனத்திலே உங்களுக்கு இந்த கர்ண புஷ்ட ஜானு பத்மாசனத்தில் எப்படி ஒவ்வொரு பக்கமாக போட்டு காமிச்சாங்க. இப்போ உடல் பருமனாக இருக்கின்றவர்கள் எடுத்த உடனே பத்மாசனம் போட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியாக அவங்களுக்கு உடலை வளைக்க முடியாது. அப்படிப்பட்டவர்களுக்கு முதல்ல சுகாசனத்தில் அமர்ந்து கொண்டே எப்படி பயிற்சி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மெதுவாக ஒவ்வொரு காலாக எடுத்துக்கொள்ளுங்கள். ரிலீஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த காலையும் பொறுமையாக நீட்டிக்கோங்க. இப்போ சுகாசனத்தில் நிதானமாக அமர்ந்துக்கோங்க. ஒவ்வொரு காலாக மடித்து அடுத்த காலையும் பொறுமையாக மடித்து நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. இது சுகாசன நிலை. இது எல்லாராலையும் பண்ண முடியும். உடல் பருமனாக இருந்தால் கூட இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ கை பின்னாடி கட்டிக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே வலது பக்கம் முடிந்த அளவு one two three four five six seven eight nine ten. மெதுவாக நிமிர்ந்து கொள்ளுங்கள். சாதாரண மூச்சில் அஞ்சு வினாடி அப்படியே இருங்க. இப்போ அடுத்த பக்கம் அதேபோல் மூச்சு வெளியே விட்டுட்டே பொறுமையாக கீழே குனிங்க முடிந்த அளவு. One two three four five six seven eight nine ten. மெதுவாக நிமிர்ந்து கொள்ளுங்கள். கைகளை பொறுமையாக சின்முத்திரையில் வச்சுக்கோங்க. நேர்களே, இப்போ நம்ம பார்த்தோம் பத்மாசனத்திலிருந்து வலது பக்கம் இடது பக்கம் எப்படி மூச்சு வெளியே விட்டுட்டே குனிந்தார்கள்.
அப்புறம் உடல் பருமனாக இருக்கின்றவர்கள் சுகாசனத்தில் அமர்ந்தே முதல்ல பயிற்சி பண்ணுங்க. ஒரு இருபது நாட்கள் அப்படி பயிற்சி பண்ணிங்கன்னா வலப்பக்கம் இடப்பக்கம் இருக்கக்கூடிய அந்த மசில்ஸ் தசைகள் முதல்ல நன்றாக இழகக்கூடிய நிலை கிடைக்கும். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் கழுத்து வலின்னு சொல்லுவாங்க. அது கழுத்து வலி அல்ல, கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் இறுக்கமாக இருக்கின்றன. அதேபோல் இடுப்பு வலின்னு சொன்னோம்னா இடுப்பு பக்கத்தில் இருக்கக்கூடிய தசைகள் இறுக்கமாக இருக்கின்றன. இந்த ஆசனம் ஓ எந்தெந்த பகுதியில் தசைகள் இறுக்கமாக இருக்கின்றதோ அதில் ஃப்ளெக்சிபிலிட்டின்னு சொல்கிற பாருங்க, அந்த வளையும் தன்மை கொடுத்துரும். அப்போ இந்த தசைகள் மசில்ஸ் ரிலீஸ் ஆனாலே, டைட்டாக இருக்கிறது ரிலீஸ் ஆனாலே நமக்கு பெயின் இருக்காது. அப்போ பாருங்கள், இந்த ஆசனம் வலது பக்கம் இடது பக்கம் இரண்டு பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையும் வெளியேற்றுவதற்கு மிக அற்புதமான பலனை கொடுக்கின்றது. சிறுநீரகம் சிறுநீரகப்பை நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கின்றது. பெண்களுக்கு வரக்கூடிய மாதவிலக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த ஒரு ஆசனம் முற்றுப்புள்ளி வைக்கின்றது. இதயம் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கின்றது. தைம சுரப்பி மிக சிறப்பாக இயங்கும். மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய அற்புதமான ஆசனம். நேர்களே, இந்த ஆசனத்தை தினமும் காலை மாலை இரண்டு வேளையும் தொடர்ந்து பயிலுங்கள். வளமாக நலமாக வாழுங்கள். மீண்டும் நாளை ஒரு எளிமையான ஆசனம் அதனுடைய பலன்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.